அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம்.
அழகாம
மலா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம்.
பொன்னே மணியே சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்வா
ஆகணனே சரணம் சரணம். மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்வாகணனே சரணம் சரணம்.
கணனே சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம்.
கந்த
சரணம் சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம்.
கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம்.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நம. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ஜெகத்குரும் பாதபத்மே தயோஸ்தருத்வா பிரணமாமி முகுர்முகு. நமஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகார. சாரதாம் சாரதாம் போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்தியும் சந்திங்கிரிய. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான விஷயங்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். Mahabharata த்தில் குருஷேத்திரத்தில் பதினெட்டாவது நாள் போர் நடைபெறுகின்றது. அன்றைய போரில் ஏராளமானவர்கள், எஞ்சியிருந்தவர்களெல்லாம் நிறைய பேர்கள் இறந்து விட்டார்கள். அதில் அனைத்து தீமைகளையும் கௌரவர்கள் பக்கத்திலிருந்து நடத்தி கொண்டிருந்த, கௌரவர்கள் பக்கத்தில் மூளையாக இருந்து செயல்பட்ட சகுனி சகாதேவனால் கொல்லப்பட்டார். அதற்கு முன் சகுனியினுடைய மகன் உலூகன், அவன்தான் சகுனியினுடைய நாட்டை ஆண்டு கொண்டிருந்தவன். அவன் போரில் பங்கு பெற்று நகுலனால் துரத்தி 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 துண்டு துண்டாக வெட்டி கொல்லப்பட்டான். இதை பார்த்து கொண்டிருந்த சகுனிக்கு வாயில் நுரை நதும்ப ஆக்ரோஷமாக சகாதேவனிடமிருந்து போர் செய்தார். சகாதேவனுக்கு திடீரென்று பயங்கரமான கோபம் உருவானது. அவன் சொன்னான், அடே அற்ப பதரே, உன்னால் அல்லவா இவ்வளவு பெரிய அழிவு, இந்த மாபெரும் அழிவுக்கு காரணமானவன் நீதான். நீ பொய்த்தனமாக பகடை விளையாடி அபகரித்த அந்த சொத்துக்கள் எல்லாம், அது மட்டுமல்ல அபகரித்த அந்த பொருட்கள் எல்லாம், அது மட்டுமல்ல நீயே இருந்து துரியோதனனை இயக்கி கொண்டிருந்தாய். இன்றைக்கு உன் கண் காணவே அனைவரும் அழிந்து விட்டனர்.
துரியோதனனையும் தவிர மீதி எல்லோரும் அழிக்கப்பட்டு விட்டனர். இப்போது உன்னை அழிக்காமல் இருந்தால் அது மிகப்பெரிய தவறாகும் என்று சொல்லி பகடை விளையாடி அவனுடைய கைகளை துண்டித்து விட்டான். அடுத்ததாக அவனுடைய தலையையும் துண்டித்து அவனை கொன்று விட்டான். அதை பார்த்து கொண்டிருந்த துரியோதனன் நடுங்கி போனான். தனக்கு மாமாவாக இருந்து தன்னுடைய மூளையாக இருந்து செயல்பட்டவர்களையும் கொன்று விட்டார்கள் பாண்டவர்கள் என்ற ஒரு நிலையில் அப்படியே அங்கிருந்து கொண்டு அந்த போர்க்களத்தை ஒரு புறம் திரும்பி பார்த்தான். போர்க்களத்தில் யாருமே தென்படவில்லை அவனுக்கு. அவனுக்கென்று இருந்த எத்தனையோ பெரிய பெரிய அரசர்கள், இறுதியாக சொல்ல போனால் சல்லியன், சல்லியனும் இறந்து விட்டான். வீரப்போரில் அவனும் முடிந்து விட்டான். கடைசியாக பெரிய வீரர்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு யாரும் இல்லை. அத்தனை பேரையும் இழந்து கொண்டு ஒரு மயானமாக அந்த போர்க்களம் அவனுக்கு காட்சி அளித்தது. ஆங்காங்கே அடிபட்டு ரத்தம் சிந்தி கிடக்கக்கூடிய வீரர்களெல்லாம் ஐயோ அம்மோ என்று குமுறிக் கொண்டிருந்தார். இந்த ஒலிகளெல்லாம் அவனுடைய காதில் விழுந்தது. ஒரு கணம் அவன் நினைத்தான் தன்னை பற்றி, இதற்கெல்லாம் காரணம் நானே அன்றோ அப்படி என்று நினைத்தான். அப்பொழுது அவனுக்கு விதுரர் சொன்ன விஷயம் நினைவுக்கு வந்தது. துரியோதனா, நீ ஏதோ அகங்காரம் பிடித்து அலைகின்றாய். இந்த சத்திரியர் குல வம்சங்கள் அழிவதற்கு நீ ஒரு காரணமாக அமைந்து விடுவாய். எதிர்காலத்தில் சத்திரிய குலம் உன்னால் அழிக்கப்படும், அதனுடைய அழிவுக்கு நீ காரணமாவாய். அதை அனைவரும் உன்னை தான் குறை சொல்லுவார்கள் என்று விதுரர் சொன்ன விஷயங்கள் அவனுடைய காதில் மெல்ல கேட்க ஆரம்பித்தது. எப்பொழுதோ அவர் சொன்னது இப்பொழுது அது ஞாபகம் வந்து அவன் கண்ணீர் சிந்தினான். ஆகா, என்னோட அல்லவா இது, இதற்கு அனைத்திற்கும் காரணம் நான் அல்லவா என்று சொல்லி வேதனைப்பட்டான். இப்பொழுது அவனுடைய உடம்பு முழுவதும் எரிய ஆரம்பித்தது. கையில் வேறு போர்க்கருவிகள் எதுவும் இல்லை, வெறும் ஒரு கதை மட்டும் வைத்திருந்தார். இந்த எரிச்சல் த தணிவதற்காக அந்த போர்க்களத்தில் பிணங்களுக்கு நடுவில் அவன் நடந்து சென்று கொண்டிருந்தான். சற்று தொலைவில் உள்ள துவை துவைபாயன அத்தீர்த்தத்தை பார்த்து சென்று கொண்டிருந்தார். அது ஒரு வகையான குளம், அழகான தண்ணீர் உள்ள ஒரு தடாகம். அங்கே இவன் மெதுவாக அந்த தடாகத்தை பார்த்து சென்றான். எதற்காக என்றால் தன்னுடைய உடம்பில் உள்ள எரிச்சலை குறைப்பதற்காக.
இந்த தடாகத்தினுடைய அருகில் போனான். உள்ளே இறங்கினான். அந்த தண்ணீருக்குள் மூழ்கி தன்னுடைய எரிச்சல் குறையுமா என்று கோபமாக உட்கார்ந்து கொண்டிருந்தார். இப்பொழுது போர்க்களத்திலிருந்து துரியோதனன் தப்பித்து கொண்டான். அவனை எப்படியாவது பிடித்தாக வேண்டும். அவனை அழித்தால்தான் இந்த போர் நிறைவுற்றதாக ஆகும். எனவே இவனை தேடி கண்டுபிடியுங்கள் என்று பாண்டவர்கள் எல்லாம் ஒவ்வொரு திக்காக செல்லுகின்றார்கள். எங்கு தேடியும் அவன் இல்லை. இறுதியாக அன்றைய தினம் எப்படியாவது அவனை அழிக்க வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தோடு பாண்டவ சகோதரர்கள் இருந்தார்கள். அனைவரும் தேடிவிட்டு ஒன்று சேர்ந்து வந்தார்கள். வந்து கிருஷ்ணனிடம் கேட்டார், கிருஷ்ணா, நாம் என்ன செய்வது என்று. கிருஷ்ணன் சொன்னார், சற்று பொறு என்று சொல்லி அங்கும் இங்கும் பார்த்தார். அப்பொழுது ஒரு பெரிய வேட்டைக்காரர்கள் கூட்டம் அங்கே வந்து கொண்டிருந்தது. அவர்கள் ஏதோ ஒரு செய்தியை சொல்வதற்காக ஓடி வருவது போன்று தெரிந்தது. பஞ்சபாண்டவர்கள் அவர்களை நோக்கினார்கள். அவர்களும் ஓடி வந்து, அரசே, இந்த துரியோதனன் அவன் தன்னுடைய கதையோடு அந்த தீர்த்தத்துக்கு நடுவில் அவன் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றான். இப்பொழுது சென்றால் அவனை பிடித்து விடலாம் என்று தகவலை சொன்னார்கள். கிருஷ்ணன் பாண்டவர்களை அழைத்து கொண்டு அங்கே சென்றார். அங்கே சென்று அந்த குளத்தின் மீது இருந்து பார்த்தான். அந்த தடாகம் அழகாக தெரிந்தது. அதற்கு நடுவில் அந்த தெளிந்த நீரில் ஆழத்தில் துரியோதனன் உட்கார்ந்திருப்பதை பார்த்தான் யுதிஷ்டிரன். அவனுக்கு கோபம் வந்தது. அடே பயந்தாங்கொள்ளி, உன்னை ஒரு வீர சத்திரியன் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். எங்களை பார்த்து நீ பயந்து தடாகத்தினுடைய நடுவில் உள்ளே உட்கார்ந்திருக்கின்றாயா என்று சொல்லி யுதிஷ்டிரன் கோபமாக கேட்டான். அந்த சொல்லை கேட்டவுடன் துரியோதனன் அங்கிருந்து மேலே வந்தான். நான் பயந்தொன்றும் இங்கே உட்காரவில்லை. என்னுடைய உடலில் உள்ள மிகப்பெரிய எரிச்சலை தணிப்பதற்காக சற்று நேரம் இங்கு இளைப்பாறுவதற்குத்தான் வந்தேன். எனவே உன்னை பார்த்தோ அல்லது பாண்டவ சகோதரர்களை பார்த்தோ மற்றவர்களை பார்த்தோ நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருப்பினும் ஒன்றை நான் உனக்கு சொல்லுகின்றேன். நான் என்னுடைய சகோதரர்களை இழந்து விட்டேன். ஒப்பற்ற நண்பனான கர்ணனை இழந்து விட்டேன். ஆச்சாரியர்கள் இழந்து விட்டேன். எல்லோரையும் இழந்து நிற்கின்றேன். மிகப்பெரிய சூதாட்டத்தில் வல்லவனான என்னுடைய மாமாவை இழந்து விட்டேன்.
என்னுக்காக போர் செய்த மிகப்பெரிய அரசர்களை இழந்து விட்டேன், வீரர்களை இழந்து விட்டேன். எனவே நான் இனி போர் செய்ய விரும்பவில்லை. இந்த மிகப்பெரிய ராஜ்யத்தை உனக்கு தானமாக தந்துவிட்டு நான் நேராக தவம் செய்ய விரும்புகிறேன் என்று அவன் அங்கிருந்து சொன்னான். யுதிஷ்டிரன் பார்த்து சிரித்தான். நீயாவது தானமாக கொடுப்பதாவது, எந்த பொருளை யார் கொடுப்பது? உண்மையில் இந்த அரசாட்சி என்பது உனக்கு சொந்தமானதே கிடையாது. பின்பு நான் எப்படி அந்த பொருளை உனக்கு உன்னிடமிருந்து பெற்றுக்கொள்வது? நான் ஒரு தூய சத்திரியன், பிறரிடமிருந்து எந்த பொருளையும் வாங்குவதில்லை. அது வந்து சத்திரிய தர்மம். கொடுப்பதற்காகவே தான் நாம் இருப்போமே தவிர பிறருடைய பொருட்களை வாங்குவதற்கு நான் தயாராக இல்லை. அதே அதுவும் உன்னை போன்ற ஒரு கயவனிடமிருந்து எனக்கு எதுவும் தேவையில்லை. உன்னை வெற்றி கொண்டு உன்னை தோற்கடித்து எனக்கு தேவையானவற்றை நான் எடுத்துக்கொள்வேனே தவிர உன்னுடைய தயவு எனக்கு தேவையில்லை. இப்பொழுதும் நான் உன்னிடம் சொல்லுகின்றேன், நீ வந்து எங்களிடம் போர் செய், நானும் உங்களுடன் நாங்களும் உன்னுடன் போர் செய்ய தயாராக இருக்கிறோம். நீ விரும்பினால் பஞ்சபாண்டவர்கள் ஒவ்வொருவரும் உன்னிடம் போர் செய்ய தனித்தனியாக போர் செய்வார்கள். அதில் நீ ஒருவரை தோற்கடித்தால் கூட நாங்கள் இந்த போரை விட்டு விட்டு நாங்கள் காட்டை நோக்கி சென்று விடுவோம், அதற்கு தயாராக இருக்கின்றோம். நீ என்ன சொல்லுகின்றாய் என்று சொன்னான். துரியோதனன் சொன்னான், இதோ பார், என்னிடம் என்னுடைய நிலைமையை பார். இந்த கதாயுதத்தை தவிர என்னிடம் வேற எந்த ஆயுதமும் கிடையாது, கவசம் கிடையாது, வாள் கிடையாது, நிற்பதற்கான ஒரு தேர் கிடையாது, ஒரு குதிரை கூட என்னிடம் இப்பொழுது இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் நான் எப்படி உங்களுடன் போர் செய்வது என்று கேட்டார். உடனடியாக இவன் பதில் சொன்னான், இப்படிப்பட்ட நிலையில் போர் செய்யக்கூடாது, அது அதர்மம் என்று நீ சொல்லுகின்றாய். ஆனால் அன்று அபிமன்யு அப்படியே நிராயுதபாணியாக இருக்கும்போது ஆறு பேர்கள் சேர்ந்து அவனை நீங்கள் கொன்றீர்களே, அது வந்து தர்மமா என்று கேட்டான். இருப்பினும் அதை பற்றி பேசுவதற்கு நான் தயாராக இல்லை. உனக்கு தேவையான ஆயுதங்களை நாங்கள் உனக்கு தருகின்றோம், கவசத்தை உனக்கு தருகின்றோம், தேர் வேண்டும் என்றால் அதையும் தருகின்றோம். நீ அதெல்லாம் எடுத்துக்கொண்டு எங்களுடன் போர் செய், நாங்கள் உன்னை தோற்கடிக்க வேண்டும் என்று சொன்னார். உடனடியாக பீமன் விடவில்லை. பீமன் ஓடி வந்தான். இங்கே பார் துரியோதனா, நான் உன்னுடன் போர் செய்ய விரும்புகிறேன். நான் கதாயுதம் வைத்திருக்கின்றேன், நீயும் கதாயுதத்தை எடுத்துக்கொள், இரண்டு பேரும் போர் செய்வோம் என்று சொன்னார்.
அப்பொழுது துரியோதனன் சொன்னான், நீ வந்து தேரில் இருக்கின்றாய், நான் கீழே நிற்கின்றேன். நீ கவசம் அணிந்திருக்கின்றாய், நான் வெறும் வெற்று உடம்புடன் நிற்கின்றேன். எனவே நான் சொல்வதை கேட்பாயாக. நீ தேரை விட்டு இறங்கு, கவசத்தை நீக்கு, கதாயுதத்தை மட்டும் வைத்துக் கொண்டு தரையிலிருந்து நாம் சண்டை போடுவோமாக. வெகு காலமாக உன்னிடம் போர் செய்ய வேண்டும் என்று நான் விரும்பிக் கொண்டுதான் இருந்தேன். எனவே நான் ஓர் உண்மையான வீரன். எனக்கு தகுந்த பேர் பாண்டவர்களில் நீ மட்டும்தான். அதனால வாங்கிட்ட போர் செய்வதற்கு நான் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வருகின்றேன் என்று சொன்னான். பீமனும் உடனே தன்னுடைய கவசம் அனைத்தையும் கலந்தான். துரியோதனன் எப்படி நிற்கின்றானோ அதை போன்று நின்றான். வெறும் கதாயுதத்தை மட்டும் வைத்துக் கொண்டான். இப்பொழுது போர் தொடங்கியது. இரண்டு யானைகள் மோதுவது போலவும் இரண்டு மலைகள் மோதுவது போன்றவும் அவர்கள் இரண்டு பேரும் மோதினார்கள். துரியோதனனையும் பீமனையும் ரெண்டு பேரையும் சேர்த்து பார்க்கும் பொழுது துரியோதனன் வந்து அறிவாற்றல் மிக்கவன். அவன் நுணுப்ப நுணுக்கங்கள், யுத்த நுணுக்கங்கள் எல்லாம் நிறைய தெரிந்தவன். ஆனால் பீமன் மிகுந்த பலசாலி. அவனை போன்று சிந்தனை செய்து தாக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு ஒரு ஒரு அதாவது ஒரு நிதானமான ஒரு நிலை கிடையாது. ஆனால் அவன் அப்படி அல்ல. வாழ்க்கை முழுவதுமாக எதிர்த்திசையில் மாறுபட்ட கருத்துக்களை சிந்தித்து தன்னுடைய மூளையை உபயோகப்படுத்தியவன். அதற்கெல்லாம் மேலாக அவன் சகுனியிடமிருந்து பயிற்சி பெற்றவன். இந்த மாதிரி எப்படியெல்லாம் மற்றவர்களை பழிவாங்க வேண்டும் என்றெல்லாம் தெரிந்து கொண்டவன். எனவே பீமனுக்கு பீமனுக்கு அவ்வளவு ஆற்றல் இருந்தாலும் இவன் தன்னுடைய புத்தி கூர்மையால் பீமனை கூட முறியடித்து விடுவான். அந்த மாதிரி உள்ளவன் தான் துரியோதனன். இரண்டு பேரும் பயங்கரமான யுத்தம் செய்தனர். அர்ஜுனன் கிருஷ்ணனை பார்த்தான். கிருஷ்ணன் வந்து இந்த சும்மா எதுக்கு இந்த சண்டையை நடத்திட்டே போறது என்று சொல்லி அர்ஜுனனிடம் சொன்னான், நேரான வழியில் யுத்த தர்ம வழியில் அவனை கொல்ல முடியாது. ஏனென்றால் அவன் தன்னுடைய தாய் காந்தாரியிடமிருந்து நிறைய ஆற்றல் பெற்றிருக்கின்றான். அவனை எளிதில் வந்து வஜ்ராயுதம் போன்று உடம்பு இருக்கின்றது. எந்த கதையாலும் அவனை தாக்க முடியாது, எந்த ஆயுதமும் அவனை துளைக்க முடியாது. எனவே காந்தாரியினுடைய ஆற்றல் போகாத ஒரு இடம் வந்து அவனுடைய துடை பகுதி.
அந்த பகுதியை தாக்க வேண்டும் என்று சொல்லி அர்ஜுனனுக்கு இவர் சொன்னார், கிருஷ்ணன் சொன்னார். Mahabharata த்துல மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது கிருஷ்ணன் தான். அனைத்தும் கிருஷ்ணனுடைய ஒரு நுட்ப புத்தியில தான் அது போயிட்டு இருக்குது. அர்ஜுனன் உடனடியாக பீமனை பார்த்தான். பீமன் சற்று சோர்வாக அர்ஜுனனை பார்த்தான். பார்த்தவுடன் அர்ஜுனன் வந்து அவனுடைய தொடையில் கையை வைத்து தட்டி காண்பித்தான். பீமனுக்கு புரிந்து விட்டது, ஆகா, இவன் வஜ்ராயுதம் போன்ற உடம்பை கொண்டவன், தன்னுடைய தாயிடம் உள்ள ஆசீர்வாதத்தால் அவனை எளிதில் அடிக்க முடியாது, உதைக்க முடியாது. ஆனால் துடை பகுதியில் மட்டும் அந்த தாயினுடைய பார்வை படவில்லை. எனவே துடையில் அடிப்பதற்காக இவன் சொல்லுகின்றான் என்பதை புரிந்து கொண்டான். பீமனை ஓங்கி அடி பீமனை துரியோதனன் ஓங்கி அடித்தான். அதற்கு பதிலாக துரியோதனனை ஓங்கி அடித்தான் பீமன். அதை அந்த தாக்குதலை தப்பித்துக் கொள்வதற்காக பூமியிலிருந்து பல அடி தூரம் துரியோதனன் குதித்து குதித்தான். அந்த சமயத்தை பார்த்து கொண்டு பீமன் தன்னுடைய கதாயுதத்தால் இரண்டு தொடைகளுக்கு நடுவுல தாக்குனான். தொடையை தாக்கு அடி பயங்கரமான அடியாக அந்த தொடையில் சென்று விழுந்தது. துடை நசுங்கி போய்விட்டது, பிளந்து போய்விட்டது. அப்படியே கீழே வந்தான். வந்தவன் அப்படியே அவனுக்கு நிற்க முடியவில்லை. ஏனென்றால் உயிர் போவது போன்று பயங்கரமான வேதனை. அவ்வளவு வேதனையை அவன் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்ததே கிடையாது. இரண்டு கால்களால் நிலத்தில் ஊனி ஊன்றி பார்த்தான் துரியோதனன். அவனால் நிற்க முடியவில்லை. பட்டாரென்று கீழே விழுந்தான். விழுந்து இரத்த வெள்ளத்தில் மிதந்தான். இரண்டு தொடைகளுக்கு இடையிலிருந்து இரத்தம் பீரிட்டு பாய்கின்றது. துரியோதனனை பார்த்து பீமன் மகிழ்ச்சியுடன் குதித்தான். அப்பொழுதுதான் துரியோதனன் சில கேள்விகளை கேட்டான். நீ யுத்த தர்மத்திற்கு மாறாக செயல்பட்டிருக்கின்றாய். யுத்த தர்மத்தில் தொடையை தாக்கக்கூடாது, இடுப்புக்கு கீழே தாக்கக்கூடாது என்பதை நீ படித்ததில்லையா? ஏன் இப்படி செய்தாய் என்று சொல்லி கேட்டான். அப்பொழுது பீமனுடைய மூளை சற்று செயல்பட்டது. அவன் சிந்தித்தான், ஆம், அதர்ம வழியில்தான் நான் செய்திருக்கின்றேன். ஆனால் உன்னை அதர்ம வழியில் தாக்கியது சரியானதே, ஏன் அப்படி செய்தாய் என்று சொல்லி மீண்டும் துரியோதனன் கேட்டான். அப்பொழுது இவன் பீமன் பேச ஆரம்பித்து விட்டான். நான் அன்றைக்கு சிறு குழந்தையாக இருக்கும்போது, சிறு பிள்ளையாக இருக்கும்போது, அதாவது சிறுவனாக இருக்கும்போது என்னுடைய ஆற்றல் வளர்ந்து விடக்கூடாது, என்னை அழிக்க வேண்டும் என்ற நிலையில் நீ விஷத்தை கொடுத்தாய். நான் மயங்கி கீழே விழும்பொழுது என்னை கொடியால் கட்டி கங்கையில் வீசி எறிந்தாய்.
நாங்கள் வளர்ந்த பிறகு எங்களை நாட்டை விட்டு துரத்தி துரத்தலாம் என்று கூறி, எங்களை அழித்து விடலாம் என்று கூறி வாரணாவதத்தில் அரக்கு மாளிகையை கட்டி தந்து அதற்குள் எங்களை படுக்க வைத்து நீ தீயை எரித்து விட்டாய், நாங்கள் தப்பித்து கொண்டோம். அதுவும் போதாது என்று சொல்லி பகடை விளையாட்டில் மோசமாக விதிகளை பின்பற்றி விளையாடக்கூடிய சகுனியை, குறுக்கு புத்தியுடைய சகுனியை உனக்கு பதிலாக விளையாடச் சொல்லி நீ எங்களை தோற்கடித்து எங்களை நாட்டை விட்டு துரத்தி விட்டாய். அது மட்டுமல்ல, மீண்டும் நாங்கள் இந்திரபிரஸ்தத்தில் இருக்கும்போது மீண்டும் சதி செய்து எங்களது நாட்டை நீ அபகரித்து கொண்டாய். இடுப்பில் துண்டு கட்டி, ஒரே ஒரு துண்டு கட்டி எங்களை கேவலப்படுத்தினாய், அவை நடுவே கேவலப்படுத்தினாய். எங்கள் குல பத்தினியான திரௌபதியை துச்சாதனன் இழுத்து வருந்த வந்தான். அப்பொழுது அவன் துகிலை உரியும் போது நீ பார்த்து சிரித்து கொண்டிருந்தாய். நீ உன்னுடைய துடையை தட்டி அந்த துடையில் வந்து உட்காருமாறு நீ வந்து சொன்னாய். அவளை பணிப்பெண்ணாக சேரச் சொன்னாய். உங்கள் அனைவருக்கும் பணிவிடை செய்ய சொன்னாய். இந்த மாதிரி நீ வந்து அனைத்தையுமே அதர்மத்தில் தான் நடத்தி இருக்கின்றாய். இவ்வளவு அதர்மம் புரிந்த உன்னை ஒரே ஒரு தவறு செய் நான் செய்திருக்கின்றேன் என்றால் அது ஒன்றும் பெரிய தவறு ஒன்றும் கிடையாது என்று சொல்லி அன்று நான் சூளுரைத்தே சூளுரைத்தேன். உன் தொடையை உடைத்து உன்னுடைய தலையில் கால் வைப்பேன் என்று சொல்லி சூளுரைத்தேன். இன்றைக்கு என் காலை உன் தலையில் வைக்கின்றேன் என்று சொல்லி தலையில் காலை கொண்டு வைத்தான். உடனடியாக தர்மன் என்ன காரியம் செய்து விட்டான்? என்ன இருந்தாலும் அவன் ஒருவருடைய சிரசில் நம்முடைய பாதத்தை வைக்கக்கூடாது. அவன் வந்து நம்முடைய குலத்தைச் சேர்ந்தவன், உனக்கு மூத்தவன், இப்படி செய்தது மிகப்பெரிய தவறு, எடுக்காலை என்று சொல்லி கண்டித்தான். இப்படியாக Mahabharata த்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. முழுக்க முழுக்க இந்த நிகழ்ச்சிகள் யாவும் தர்மத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எப்படி தர்மத்தை காப்பாற்ற வேண்டும், அதர்மத்தை அழித்து தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதை இந்த Mahabharata நமக்கு விளக்குகிறது என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.